இது ThagavalThuli. இன்னைக்கு தகவல் துளியில ஸ்டெதஸ்கோப்பை உருவாக்குறதுக்கு காரணமான ஒரு சின்ன நிகழ்வை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஒரு பூங்காவில் சிறுவர்கள் எல்லாரும் சேர்ந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல ஒருத்தர் ஏதோ ஒரு சிந்தனையில உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் ஒரு மருத்துவர். அங்க இருந்த சிறுவன் ஒருத்தன் அங்க இருந்த மரப்பலகையில ஏதோ கீறிக்கிட்டே இருக்கிறான். அவன் கீறிக்கிட்டு இருக்கிறத இன்னொரு பக்கம் இருந்த சிறுவன் அந்த பலகையோட மறுமுனையில தன்னோட காதை பொருத்தி அவன் கீறுறதுனால எழக்கூடிய ஒலிய கேட்டுக்கிட்டு இருந்தான். பலகையோட ஒரு முனையில குண்டூசியின் மூலமா கீறும்போது எழுந்த ஒலி மறுமுனையில மிக தெளிவா கேட்கறத அந்த சிறுவன் பார்த்து வியப்படைஞ்சான். பக்கத்துல உட்கார்ந்திருந்த ஏதோ சிந்தனையில ஆழ்ந்திருந்த அந்த மருத்துவரு சிறுவர்களோட இந்த செய்கைய பாக்குறாரு. அவர் உள்ளத்துல மின்னல் போல ஒரு ஒலிக்கீற்று தோன்றுது. தான் விட தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்த ஒரு வினாவுக்கு இப்ப விட கிடைச்சிருச்சுன்னு நினைச்சு அந்த மருத்துவர் சிறுவர்களை நோக்கி போறாரு. மரம் போன்ற திடப்பொருட்கள் ஒலிய பெருக்கும் தன்மை உடையது. அதனாலதான் ஒரு முனையில மெதுவா கீறுனாலுமே மறுமுனையில தெளிவா கேக்குது அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு விளக்கம் கொடுத்தாரு அந்த மருத்துவர். அந்த விளக்கம் சிறுவர்களுக்கு மட்டும் இல்ல, அவருக்கும் தான். ஏன்னா நோயாளியோடைய இதய துடிப்பை எப்படி துல்லியமா கேட்க முடியும் அப்படின்னு தான் அந்த மருத்துவர் கவலைப்பட்டுட்டு இருந்தாரு. இப்போ அவருக்கே விடை தெரிஞ்சிருச்சு. உடனே ஓட்டமும் நடையுமா மருத்துவமனைக்கு போறாரு. தாள்களையெல்லாம் ஒரு உருளை வடிவமா சுருட்டிக்கிட்டு நோயாளிகளை நோக்கி போறாரு. காகித உருளையினுடைய ஒரு முனைய நோயாளியினுடைய மார்புல வச்சு அதனுடைய மறுமுனையில் தன்னுடைய காதை வச்சு கேட்கிறாரு. என்ன வியப்பு! நோயாளியினுடைய இதய துடிப்பு இவருக்கு துல்லியமா கேக்குது. அந்த மணித்துளியில மருத்துவ உலகம் அதுவரை பார்க்காத மாபெரும் முயற்சிக்கு வித்திட்டதுதான் அந்த நிகழ்வு. ஆமா, ஸ்டெதஸ்கோப் அப்படின்னு சொல்லக்கூடிய இதய துடிப்பை கண்டறியக்கூடிய கருவி அப்பதான் உருவாச்சு. இதை கண்டுபிடிச்சவர் வேறு யாரும் இல்லை, அந்த பூங்காவுல சிறுவர்களினுடைய விளையாட்டிலிருந்து ஒரு உண்மையை கண்டுபிடிச்ச அந்த மருத்துவர் தான். அவர் பெயர்தான் இரேனா லென்னக். இவர்தான் ஸ்டெதஸ்கோப்பை கண்டுபிடிச்சாரு.